வேதத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல், வேதத்திலே ஆண்டவருடைய சீடர்கள், இவர்கள் எல்லாரையும் வேதத்திலே நம்ம வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரோடு கூட அவர்கள் இருக்கும்போது, அதாவது இந்த உலக வாழ்க்கையிலே ஆண்டவரோடு கூட வாழும்போது நிறைய காரியத்தை குறித்து அவர்கள் கவலைப்பட்டார்கள். ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் போவேன் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவரை வந்து தனியா கூட்டிட்டு போய் கடிந்து கொள்ள தொடங்கினார்களாமா, திட்டுனாங்களாமா. நீங்க ஏன் அப்படி சொல்றீங்க, நீங்க போகணும்னு சொல்றீங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது, அப்படியெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சத்தம் போட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருச்சு, ரொம்ப இதமா இருந்துச்சு. ஆனா அது அதற்கு பிறகு பேதுருவை குறித்து வேதம் சொல்லுது, ஆண்டவர் ஆண்டவரை வந்து அந்த பிடித்து கொண்டு போகும்போது அங்க இருக்கும்போது அவங்கள பார்த்த உடனே மறுதளிக்கிறான் பாருங்களேன். எல்லாரும் ஆண்டவரை விட்டு ஓடி போனாங்க, தூங்கினாங்க. இந்த மாதிரி நிறைய ஒரு ஆண்டவரோட கூட அவங்க அந்த இந்த மூன்றரை வருடம் வாழும்போது நிறைய நெகட்டிவான காரியங்கள் அவங்களுக்குள்ளே இருந்துச்சு. அவங்களுக்குள்ள கவலை இருந்துச்சு, அவர்களுக்குள்ள எதிர்கால பயம் இருந்துச்சு, அவர்களுடைய சரீரத்தை குறித்து அவர்களுக்கு பயம் இருந்துச்சு, தங்களை அடிச்சிருவாங்களோ கொன்றுவாங்களோ அப்படின்ற பயம் இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லாமே அவர்களுக்குள்ள இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் என்றைக்கு உயிர்த்தெழுந்து பரமேறி போய் பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அதே ஜனங்கள் மத்தியில தான் அவங்க ஊழியம் செஞ்சாங்க, அதே இடத்துல தான் அவங்க வாழ்ந்தாங்க. அதை விட கொடுமையான, அதை விட பெரிய பிரச்சனை பண்ணுகிற இயேசு கிறிஸ்துவை வாயினால அறிக்கை செய்யக்கூடாது அப்படின்ற ஜனங்கள் மத்தியில தான் ஊழியம் செய்தார்கள். ஆனா அவர்களுக்கு கவலை வரல, அவர்களுக்கு பயம் வரல, அவர்களுடைய சரீரத்தை குறித்து அவர்கள் பயப்படல, அவர்களுடைய சாவை குறித்து அவங்க பயப்படல. மரணத்தை ரொம்ப அழகாய் அவர்கள் எதிர்கொண்டாங்க. ஏன் அப்ப வந்து ஆண்டவர் வந்து அந்த மூன்றரை வருஷத்துல ஆண்டவரோடு கூட இருக்கும்போது சரீரத்தை குறித்து பயப்பட்டவங்க, எதிர்காலத்தை குறித்து பயப்பட்டவங்க, இப்போ எப்படி அவங்களுக்கு மாற்றம் உண்டாயிருச்சு, எப்படி அவங்க மாறினாங்க, என்ன நடந்துச்சு? அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் அவர்களுக்கு என்ன பண்றாருன்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கை கர்த்தர் கொடுக்கிறார். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளை, நம்முடைய சில பிரச்சனைகள் இந்த உலகத்திலேயே நம்ம வந்து சந்திக்கிற பிரச்சனைகள் வந்து எப்போ வரைக்கும் சந்திக்க முடியும் அப்படின்னா, கர்த்தர் சொல்லுகிறார், இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்படின்னா சில பிரச்சனைகள் வந்து நமக்கு ஒரு நாள்ல தீராது, ரெண்டாவது நாள்ல தீராது. வளர வளர, உயர உயர, சூழ்நிலைகள் தாண்ட தாண்ட வந்து அந்த பிரச்சனைகளுடைய காரியங்கள் எல்லாம் வித்தியாசமானதாக தான் இருக்கும். இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஒரு கொஞ்சம் வளர்ச்சி இருக்கும்போது ஒரு மாதிரி பிரச்சனை, பெரிய வளர்ச்சி இருக்கும்போது இன்னொரு மாதிரி பிரச்சனை, நீங்க சிறிதா இருக்கும்போது ஒண்ணு, பெரிதா இருக்கும்போது, அப்போ இந்த பிரச்சனையினுடைய அளவு வந்து சில நேரங்கள்ல மாறிக்கொண்டே இருக்கும். ஆனா இப்போ இப்போ இவ்வளவு பயத்தோட இருக்கிற நம்ம எப்படி அடுத்து எதிர்கொள்வோம் அப்படின்னு சொன்னா, நான் நம்புறேன் அந்த பிரச்சனைகளை சந்திப்பதற்கு நமக்கு ஞானத்தை கொடுக்கிற தேவன் அவர் நல்லவராயிருக்கிறார். எப்படி கையாளணும், எப்படி பயப்படாம இருக்கணும், ஏன் பயப்படக்கூடாது. அப்போ அந்த சீடர்களுக்கெல்லாம் என்ன உண்டாயிருச்சு அப்படின்னு சொன்னா, பிரச்சனை அவங்களுக்கு குறையல, அந்த அவங்கள சுற்றி இருக்கிற ஜனங்கள் மாறல, அவ அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சவங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கும்போது எவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சாங்களோ அதை விட பல மடங்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கும்போது சிறைச்சாலையில போடல, ஆனா அதுக்கப்புறம் சிறைச்சாலையில போட்டாங்க. ஆனா எல்லாத்துலயும் அவங்க சந்தோஷமா இருக்காங்க. பழைய கவலை அவங்களுக்கு இல்லை, பழைய பயம் அவங்களுக்குள்ள இல்லை, பழைய பதட்டம் அவங்களுக்குள்ள இல்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் வந்து அவர்களை ரொம்ப அழகா அப்படியே மெச்சூர்டு பண்ணிட்டாரு. கர்த்தர் அவர்களை அழகாய் உருவாக்கி விட்டார். அதனாலே அந்த ப்ராப்ளத்தை, அவங்க பிரச்சனையை ரொம்ப ஈஸியா கடந்தாங்க. நான் நம்புறேன், ஆண்டவர் உங்களை உங்களையும் என்னையும் கர்த்தர் ரொம்ப அழகா மோல்டு கர்த்தர் பண்ண போறாரு. கர்த்தர் உருவாக்க போகிறார். பெரிய கருவிகளாய் நம்மை உருவாக்க போகிறார். நாம் பயப்பட்ட, நடுங்கின, நம்முடைய இருதயத்திற்கு ரொம்ப பயமா இருந்த சில பிரச்சனைகளை வந்து இனி நீங்கள் சந்திக்கும் போது பயப்பட மாட்டீர்கள். இனி அதை குறித்து அஞ்ச மாட்டீர்கள். காரணம் என்னன்னா, அவ்வளவுக்கு அதிகமாய் கர்த்தர் நம்மை ரொம்ப அழகாய் கர்த்தர் நம்மை உருவாக்குகிற தேவனாய் இருக்கிறார். அப்படியே கைகளை மேல உயர்த்தி இந்த பத்தாவது நாள் ஆண்டவருடைய சமூகத்திலே அந்த காரியத்திற்காக நம்ம கேட்க போறோம். அப்பா, எனக்குள்ள ஒரு பெரிய உருவாக்குதல், எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் தரப்போகிறார். என்னை விலையேற பெற்ற ஒரு கருவியாய் ஆண்டவர் என்னை மாற்ற போகிறார். சத்தத்தை உயர்த்தி, ஆம் தகப்பனே, அந்த தைரியத்தை ஆண்டவர் தரப்போகிறார். அந்த கான்பிடென்ட் ஆண்டவர் தரப்போகிறார். கர்த்தரே என்னை அதற்கு நேராய் என்னை உருவாக்குகிறவர். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற எங்கள் கன்மலையாகிய கர்த்தர் இனி இனி இந்த ஜெபம் முடித்ததற்கு பிறகு சவால்களை தைரியமாய் சந்திப்போம், சோதனைகளை தைரியமாய் சந்திப்போம், பிரச்சனைகளை தைரியமாய் சந்திப்போம். அதை குறித்த பயமும் கலக்கமும் எங்களுக்குள்ளே இருப்பது இல்லை. கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு தலைமைத்துவத்தை எங்களுக்கு தருகிறதற்காக ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவருடைய சமூகத்திலே கர்த்தருடைய பிள்ளைகளே, சில நேரத்துல வந்து நம்ம வந்து என்ன ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னா, அதான் எடுத்து போடுங்கன்னு நம்ம சில காரியத்தை ஜெ- ஜெபிக்க முடியாது.
இது வேண்டாம் அப்படின்னு நம்ம ஜெபிக்க முடியாது. ஏன் அப்படின்னா ஆண்டவர் வந்து சில நெருக்கத்தின் மத்தியிலே தான் நமக்கு விசாலத்தையே கர்த்தர் வச்சிருப்பார். நம்மளை கர்த்தர் ஒரு பாதை வழியாக ஆண்டவர் நடத்தி தான் நமக்கு உயர்வை ஆண்டவர் தருகிறதுக்கு நல்லவராக இருக்கிறார். நம்ம எந்தெந்த பாதைகளிலெல்லாம் எப்ப கடினமா நடக்கிறோமோ அந்த கடினமான ஒவ்வொரு பாதைகளும் நமக்கு ஒரு உயர்வான பாதைகளாய் மாறும். ஆமேன். நமக்கு அந்த உயர்வை பெற்றுக்கொள்ளணும்னா அந்த பாதைகளெல்லாம் ஆண்டவர் நடத்தி தான் ஆகணும். ஆனா அந்த பாதையில நடக்கும்போது நம்ம பயப்படாம இருக்கிறதுக்கு ஒரு தைரியம் இருக்கு பாருங்களேன், ஒரு பலன் இருக்கு பாருங்களேன். சிலரெல்லாம் கடந்து வருகிற பிரச்சனையில அவ்வளோ தைரியமா இருக்கிறாங்க, நம்மளால அப்படி இருக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா நம்ம இன்னும் மோல்டு ஆகல, நம்ம இன்னும் சரியா உருவாக்கப்படலை. நம்ம உருவாக்கப்பட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நான் நம்புறேன் எது வந்தாலும் தாங்கக்கூடிய ஒரு இருதயத்தை கர்த்தர் நமக்கு கிருபையாய் தருகிறவர். ஆமேன். பொதுவாக இந்த பிளாஸ்டிக் இருக்கு பாருங்களேன், பிளாஸ்டிக் பாத்திரங்களில் வந்து நீங்க ரொம்ப கொதிக்கிற தண்ணியை அதுல ஊத்தி வைக்க முடியாது. கொதிக்கிற தண்ணியை பிளாஸ்டிக் பாத்திரத்துல ஊத்தி வச்சா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா அது வந்து உருகி போகும், அதனுடைய டெம்பரேச்சரை தாங்காது. ஆனா அதே நேரத்துல வந்து நீங்க வந்து ஒரு சில்வர் பாத்திரத்தையே வச்சிருங்களேன், அதற்குன்னு ஒரு டெம்பரேச்சரை தாங்கக்கூடிய சக்தி இருக்குது. அகைன் வந்து அதை விட இரும்பு எடுத்துருக்குங்களேன், அதுக்கு தாங்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது. எந்த பொருள் வந்து ரொம்ப கட்டியாய் கனமா இன்னும் அந்த ஹீட்டை தாங்குதோ அதுக்குள்ள எவ்வளவு சூடா வேணாலும் நம்மளால ஊத்த முடியும். அப்போ ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறார் அப்படின்னா, நீங்க எந்த அளவிற்கு உருவாகிறீர்களோ அந்த அளவுக்கு பொறுப்புகளை கர்த்தர் உங்க தலை மேல வைப்பார். அந்த அளவிற்கு ஆண்டவர் உங்களை பயன்படுத்த கர்த்தர் ஆரம்பிப்பார். அப்போ நீங்க உருவாக்கப்படணும். ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்க என்ன ஜெபிக்கணும்னா, என்ன உருவாக்குங்க ஆண்டவரே, அந்த அவமானத்துல நிக்கிறதற்காக என்னை உருவாக்குங்க ஆண்டவரே, இந்த தோல்வியில நிற்கிறதற்கு என்னை உருவாக்குங்க ஆண்டவரே. பாருங்க, சவுல் ராஜாவுனுடைய பேச்சு, சிமேயினுடைய பேச்சு, தாவீதை ஒண்ணுமே பண்ணல பாருங்களேன், ஒண்ணுமே பண்ணல. அதை குறித்து அவன் ரொம்ப யோசிக்கவே இல்லை. தன்னுடைய மனைவி வந்து யோ யோபுவை பார்த்து தேவனை தூசித்து ஜீவனை விடும் அப்படின்றாங்க. பட் அந்த அந்த வார்த்தை வந்து அவனுக்கு ஹர்ட் ஆகல பாருங்களேன். நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம் தெரியுமா? நம்ம யாராவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா நம்ம ரொம்ப ஹர்ட் ஆகி, ஐயோ இப்படி பேசிட்டாங்களே, என் மனைவியே இப்ப சாகுன்னு சொல்றாளே, நான் எப்படி வாழ்றது அப்படின்னு கேட்போம். என்னுடைய என்னுடைய ஜூனியரு இவன் வந்து என்ன ரத்த பிரியனேன்னு திட்டுறானே, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப சென்சிட்டிவா நம்ம யோசிச்சு ரொம்ப கவலைப்படுவோம். ஆனா தாவீதிற்கு அந்த கவலை வரல, யோபுக்கு அந்த கவலை வரல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த அளவிற்கு அவர்கள் உருவாக்கப்பட்டவர்களாய் இருந்தார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, கஷ்டப்படுறதுன்றது வேற, உருவாக்கப்படுறதுன்றது வேற.
நல்லா கவனிச்சுக்கோங்க. கஷ்டப்படுறது நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. இப்ப பாருங்க, ஆகாரை குறித்து வேதம் சொல்லுது, இந்த ஆகார் வந்து அடிமை பெண். இந்த அடிமை பெண்ணாகிய ஆகார் வந்து படாத கஷ்டமா, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ வேலை செஞ்சாங்க. அவங்க வந்து பிறந்த நாளையிலிருந்து அவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்க உடம்பு வந்து அப்படி கஷ்டப்பட்ட உடம்பு, அவங்களுடைய கைகள் வந்து காப்பு காய்ச்சிருக்கும். ஆனா என்ன அப்படின்னா, அவங்க கஷ்டம்தான் பட்டாங்களே தவிர உருவாக்கப்படலை. அவங்க உருவாக்கப்படாததுனால தான் அந்த வீட்டில் இருக்கிற எஜமாட்டி திட்டும் போது அவங்களால என்ன பண்ண முடியலன்னா சகிக்க முடியல, தாங்க முடியல. உடனே வயிற்றுல குழந்தை இருந்தா கூட போலான்னு சொல்லி ஓடிடுறாங்க. அப்போ நீங்க ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், நீங்க கஷ்டப்படுறீங்களா இல்ல உருவாக்கப்படுறீங்களா? அதை நீங்க எப்பவுமே நினைச்சுக்கணும். நீங்க கஷ்டப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை, நீங்க வருத்தப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதற்கு மாறாக ஆண்டவரிடத்துல என்ன கேட்கணும்னா, ஆண்டவரே நான் உருவாக்கப்படக்கூடிய கிருபையை தாரும், என்னை உருவாக்குங்க ஆண்டவரே, என்னை உருவாக்குங்க ஆண்டவரே. நீங்க உருவாக, இன்னும் பிள்ளைங்க சிலர் ஸ்கூலுக்கு போறாங்க பாருங்க, யாராவது ஒருத்தர் திட்டிட்டாங்கன்னா என்ன திட்டுறாங்க, என்ன கார்னர் பண்றாங்க, என்ன வெறுக்கிறாங்க, என்ன இந்த மாதிரிலாம் சொல்றாங்க, அதனால நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், அதனால நான் காலேஜுக்கு போக மாட்டேன், அதனால நான் இந்த வேலைக்கு போக மாட்டேன். அப்போ என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அவங்க இன்னும் என்ன ஆகல அப்படின்னா உருவாக்கப்படலை, உருவாக்கப்படலை. அவங்க திட்டும் போது அட அப்படிதான்டா நாலு பேர் திட்டதான்ப்பா செய்வாங்க, நாலு பேர் வெறுக்க தான்ப்பா செய்வாங்க, அவங்க கார்னர் பண்ண தான் செய்வாங்க, ஆ சரி ஓகே அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் யாருக்கு வருதோ அவர்கள் தான் யார் அப்படின்னா உருவாக்கப்பட்டவர்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் இந்த நூறு நாட்களில உங்களை எப்படி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, கர்த்தர் உங்களை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா கர்த்தர் உங்களை நம்பி நிறைய பொறுப்புகளை தரப்போறாரு. கர்த்தர் உங்களை நம்பி நிறைய உயர்வுகளை தரப்போறாரு. கர்த்தர் உங்களை ராஜாக்களோடு உட்கார வைக்க போகிறார். கர்த்தர் உங்களை நிறைய பேருக்கு பயனுள்ள ஒரு பாத்திரமாய் கர்த்தர் பயன்படுத்த போகிறார். உங்களை தலைவியாய் தலைவனாய் மாற்ற போகிறார். அதற்காக ஆண்டவர் உருவாக்குறார். கைகளை மேல உயர்த்தி சத்தமாய் ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, இயேசுவே நீர் என்னை நீர் என்னை உருவாக்குவீராக. முழு பலத்தோடு அப்பா நீர் என்னை நீர் என்னை உருவாக்குவீராக, நீர் என்னை உருவாக்குவீராக. சொல்லுங்க, நீங்க என்ன உருவாக்குங்க ஆண்டவரே, நீ நான் என்னை உருவாக்குங்க ஆண்டவரே, என்னை உருவாக்குங்க ஆண்டவரே. சொல்லுங்க முழு பலத்தோடு, என்னை உருவாக்குகிற தெய்வம், என்னை உருவாக்குகிற தெய்வம், என்னை அழகாய் உருவாக்குகிற தெய்வம், பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கு என்னை உருவாக்குகிற தெய்வம், பொறுப்புகளிலே தைரியமாய் இருப்பதற்கு என்னை உருவாக்குகிற தெய்வம். அப்பா, அந்த உருவாக்குதலை கர்த்தர் எனக்கு தருவீராக. ஆமென், ஹல்லேலூயா. இதற்கு வந்து எந்த விதத்திலும் வயசு ஒரு காரணமா இருக்காது. இப்ப பாருங்க, சவுல் ராஜாவுக்கு வந்து தாவீதை விட சவுல் ராஜாவுக்கு வயசு அதிகம்தான். ஆனா அந்த நேரத்துல சவுல் ராஜா ராஜாவா இருந்த போதிலும் அவர் உருவாக்கப்படவே இல்லை. அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது ஆயிரம்னு சொன்ன உடனே, தாவீது கொன்றது பதினாயிரம்னு சொன்ன உடனே இவருக்கு உடனே என்ன வருது அப்படின்னா, என்ன அந்த இடத்துல குறைச்சிட்டாங்களே, என்ன அந்த இடத்துல குறைச்சிட்டாங்களே. ஆனா அந்த இடத்துல அவர் இப்ப அப்படி நடக்க கூடாது. அவர் எப்படி நடக்கணும் அப்படின்னா, அந்த இடத்துல ரொம்ப மெச்சூர்டா நடந்துக்கணும், மெச்சூர்டா நடந்துக்கணும். அடுத்த டைம் அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி பாடாதீங்க, இந்த மாதிரி இன்னொருத்தரை இன்சல்ட் பண்ணி பாடுறது நல்லதில்லை அப்படின்னு அவர் சொல்லி இருக்கலாம். ஆனா அந்த இடத்துல என்ன அப்படின்னா, அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காயுமகாரமாய் பார்த்தான் அப்படின்னா அவருக்கு அந்த மெச்சூர்டு வரல, அவர் அந்த உருவாக்கப்படலை. இப்போ தாவீதை வந்து சவுல் துரத்திட்டே வராரு. ஒரு இடத்துல போன உடனே தாவீது என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, தகப்பனே பாரும், இப்போ உம்முடைய வஸ்திரத்தினுடைய ஓரத்தை நான் அறுத்து வச்சிருக்கிறேன், நான் நினைச்சா உங்களை கொன்றிருக்க கூடாதா? அப்ப இவர் எவ்வளவு மெச்சூர்டா நடந்திருக்காரு பாருங்க. எனக்கு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் உங்களை கொல்லுங்கன்னு சொன்னாங்க, ஆனா நான் கொல்லல, கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவன் மேல கை போடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மெச்சூர்டா பேசுறாரு பாருங்க. அப்போ இந்த ஞானம், இந்த அறிவிற்கு வயது தடை அல்ல. சரி, நான் ஆண்டவர் வந்து உங்களை நீங்க ரொம்ப சந்தோஷமா வாழணும்னா, நீங்க நிறைய கர்த்தருக்காக செய்யணும்னா, இந்த ஜெபத்திற்கு பிற்பாடு ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு வரணும்னா, நீங்க எதுக்கு ஒப்பு கொடுக்கணும்னா, கர்த்தர் உங்களை உருவாக்குறதற்கு உங்களை ஒப்பு கொடுக்கணும். ஆமென். உருவாகணும், நீங்க உருவாகணும். கர்த்தர் அனுமதிக்கிற அத்தனை பாதையிலே நீங்க உருவாகணும். உருவாகிறதுன்றது என்ன அப்படின்னா, சிம்பிளா சொல்றேன், என்ன அடிச்சாலும் தாங்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, சுத்தியல்ல என்ன அடிச்சாலும் தாங்குவாங்க, எவ்வளவு டெம்பரேச்சர் கொடுத்தாலும் தாங்குவாங்க. அப்படின்னா எந்த சூழ்நிலையையும் யார் ஒருவர் தாங்குகிறார்களோ அவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். அவர்கள்தான் உருவாக்கப்பட்டவர்கள் என்று அர்த்தம். நான் நம்புகிறேன், கர்த்தர் இன்று தெளிவாய் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் இந்த நாளுக்குள்ளே கர்த்தர் நம்மை விலையேற பெற்ற கருவியாக, ஆமேன். இனி அவமானத்தை நீங்கள் சகிப்பீர்கள், இனி வார்த்தையை நீங்கள் சகிப்பீர்கள். இனி உங்களுக்கு அது மனசுக்குள்ளே வருத்தமாய் இருக்காது. அதை தூக்கி போட்டு அதை மிதித்து நடக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் உங்களுக்கு கிருபையாய் கைகளை மேல உயர்த்தி சத்தமாய், அப்பா நீர் அந்த கிருபை எங்களுக்கு தருகிறதற்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஸ்தோத்திரம்ப்பா, என் பலனாகிய கர்த்தாவே, ஆமே, நான் உம்மையே நம்பி இருக்கிறேன். நான் ஒரு நாளும் கைவிடப்படுவது இல்லை, நான் ஒரு நாளும் கைவிடப்படுவதில்லை. என்னுடைய கால்கள் சறுக்கும் போது உம்முடைய கரம் எங்களை தாங்குகிறதற்காக ஸ்தோத்திரம். எங்களை உருவாக்குவீராக, எங்களை உருவாக்குவீராக. ஆமென். என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையே நம்பி உள்ளே, கைவிடப்படுவதில்லை. என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையே நம்பி உள்ளே, கைவிடப்படுவதில்லை. பாடுவோம். என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையே நம்பி உள்ளே, கைவிடப்படுவதில்லை. என் கால்கள் சறுக்கும் போதெல்லாம் தாங்குதையா உம் கிருபை. என் கால்கள் சறுக்கும் நான் அழுது புலம்பும் நேரமல்லா, நான் அழுது புலம்பும் நேரமல்லா, ஆணைக்குதையா உம் கிருபை, ஆணைக்குதையா உம் கையமல். என் பலனாகிய கர்த்தாவே, பாடு, நான் உம்மையை நம்பி உள்ளே, கைவிட பாடுவதில்லை. பாடு. என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையை நம்பி உள்ளே, கைவிட பாடுவதில்லை. மரண இருளில் நடந்தாலும் பொல்லாப்பிற்கு, நான் மரண இருளில் நடந்தாலும் பொல்லாப்பிற்கு பயப்படேனா. உங்க கோலும் தடியும் தேற்றுதையா, தேற்றுதையா, அனுதினம் வெற்றி பாதை காட்டுதையா, அனுதினம் வெற்றி பாதை. இப்ப கைய மேல தட்டி, என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையை நம்பி உள்ளே, கைவிடப்படுவதில்லை. என் பலனாகிய கர்த்தாவே, உம்மையை நம்பியுள்ளே, கைவிடப்படு. திரும்ப திரும்ப என் பல என் பலனாகிய நான் உம்மையை நம்பியுள்ளே, கைவிடப்படுவதில்லை. உம்மாலே ஒரு சேனைக்குள்ளே, உம்மாலே ஒரு சென்றிடுவே, உம்மாலே ஒரு மதிலின் மேல், உம்மாலே ஒரு மதிலின் மேல் தாண்டி நான் சென்றிடுவேன், தாண்டி நான் சென்றிடுவேன். என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையை நம்பியுள்ளேன், கைவிடப்படுவதில்லை. சொல்லிக்கொண்டே என் பலனாகிய அப்பா, ஹல்லேலூயா, நான் கைவிடப்படுவது. திரும்ப திரும்ப என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையை நம்பியுள்ளேன், கைவிட படுவதில்லை. ஹல்லேலூயா.